போனீங்களாண்டி?
இன்றைக்கு வேலைக்கு போகலக்கா.
லாஸ்ட்டாக போனீங்க
ஞாயிற்றுக்கிழமை போனேன் போனேன் ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை. அந்த வேலை ஒவ்வொரு கிழமையில ஒருக்கா தான் வருதுன்னு
இல்லை வேலை இல்லை. ஓ, ஒரு கிழமைக்கு ஒருக்கா தான் போயிட்டு வரேன். அதுவும் அவங்க கோல் எடுத்தால் மட்டும் போவேன்.
போகிறேன்.
ஓ.
ஓகே. முக்கியமானது சொல்ல போகிறா, தாழ்னி இந்த பிள்ளைக்கு வந்து தங்கச்சிக்கு ஒரு வேலை உண்டு. அங்கே நான் இப்போ வேறு செங்கலடி அதுகளுக்குள்ள பார்த்து எதுவும் அவக்கு அவக்கு ஏழுமான பொருத்தமான ஒரு க்ளீன் பண்ணுற மாதிரி என்றாலும் பரவாயில்ல, இல்லை வீட்டு வேலைகள் எதுவும் சொன்னாலும் அவைக்கு ஒரு ஒவ்வொரு நாளும் போய் வரேன்னு சொன்னாலும் சரி, இல்லை ஒரு கிழமையில ரெண்டு தரம் மூணு தரம் அப்படின்னு சொன்னாலும் போய் செய்வீங்கன்னு.
ஆனால் சித்தாண்டியில் வெள்ளம் பிடிச்சிட்டோம் வந்து எங்கட வீட்டு ஆட்கள் எல்லாம் வந்து கிடந்தாக்கா எங்களுக்கு ஒரு ச சந்தோஷமாக்கா.
ம் ம்
இப்படி எங்கள் ஒரு அக்கா வந்து எங்களுக்கு ஒரு உதவி செஞ்சுட்டனாடி எங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
கிணத்தை பார்க்கக்கூடிய மாதிரி போய் பார்த்துட்டு வந்தேன். நானும் தான் பார்த்தேன். அப்போ அந்த பிள்ளை சொன்னால் முழங்காலுக்குண்டு. அப்படி இல்லை, ஒரு கால்ற அந்த கொலுசு போகிறதோட கொஞ்சம் மேலுக்கு தான் இருக்குது அந்த கிணத்துல இது. அது ஒரு நாலு அடி ஒரு அஞ்சு அடி என்னன்னா மேலே உயர்த்தி கட்டலாம். அப்பெல்லாம் கொட்டு மாதிரி. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் RJDILA. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு சொன்னால் மட்டக்களப்பு மாவட்டம் சித்தாண்டி. அதாவது நான் நேற்று போட்ட வீடியோவில் சொன்னேன், அந்த பிள்ளையோட வீடு தான் இருக்கிறோம். அப்போ அவக்கு என்ன மாதிரி இந்த வீடு மேலே ஓடு செய்கிறதுக்கு முதல்ல எப்படி இருந்தவ இப்போ எப்படி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கதைப்போம். அதுக்கு முதல்ல நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டாக வந்தீங்கன்னா subscribe பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அது ஒரு வகையில் சப்போர்ட்டிவாக அமையும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு என்னென்னு சொன்னால், நேற்று உண்மையில வீடியோ போட்டேன். அப்போ எல்லாரும் நிறைய பேர் எடுத்து பேசுனீங்க, அடுத்த கமெண்ட் பண்ணீங்க. உண்மையாக காணலண்டு நிறைய பேர் கவலைப்பட்ட மாதிரியும் ஓகே வாழ்த்து welcome எல்லாம் சொல்லி. அடுத்த விஷயம் எடுத்து கதைக்கக்குள்ள சொல்லியிருந்தாங்க சிலர் வந்து அப்படின்னு சொன்னால், தங்களோட கண்ணை நம்ப இல்லாமல் இருந்துச்சு அந்த வீடியோ வந்தோடனே. உண்மையா புள்ளதானா, அவ்வளோ நாளும் காணல, புள்ளதானா அவ்வளோ ரெண்டு மூணு தரம் திரும்பி திரும்பி கண்ணை கசக்கி போட்டு பார்த்தாங்களா. அவ்வளோங்களுக்கு உண்மையாக சந்தோஷமா இருந்துச்சு.
அந்த வகையில வந்து நான் இதை வளமையா செய்ததை விட நிறைய உதவிகள் செய்யணும், முன்னேறி நல்லா வரணும். நீங்க நான் இவ்வளோ நாளும் வீடியோ செய்யலைன்னு எவ்வளோ கவலைப்பட்டிருக்கீங்கன்றதை நான் நேற்று தான் அறிஞ்சேன். நான் என்ன சொன்னா அப்படி சொன்னீங்க. அப்போ எனக்கு எவ்வளோ பேர் சப்போர்ட்டிவாக இருக்கீங்கன்றது உண்மையிலே விளங்கிட்டு, நான் இல்லைன்னு சொல்லிட்டு யாருக்கு கால் பண்ற, வேற எங்களோட ரிலேஷன்ஸ்ல நம்பரும் இல்லை, எப்படி கேட்கலாம், ஆஹ் யாருக்கு எடுத்தா கதைக்கலாம் அப்படின்லாம் நிறைய சொன்னீங்க. அப்போ இதுதான் பெரிய ஒரு சந்தோஷம். உண்மையிலேயே எனக்கு எவ்வளோ இது தந்தாலும் இப்படி ஒரு சந்தோஷம் கிடையாது. அப்போ அந்த வகையில தான் அப்போ அடுத்த கட்டமாக வந்து இன்றைக்கு ஆஹ் தாலினி இங்கே வந்துட்டு அந்த பிள்ளை எப்படி சந்தோஷமா இருக்காங்களா, ஆஹ் அந்த வீடையும் காட்டிட்டு, அப்போ இந்த உதவி செஞ்சவங்க அங்கிள் வந்து வீடியோ எடுத்து போடாட்டியும் பரவாயில்லன்னு தான் இந்த உதவியை வந்து செஞ்சு கொடுத்தது. அப்போ நான் வந்து ஆஹ் செஞ்ச உதவிகள்லே வந்து ஆஹ் தொகை கூடியது ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு வந்து செஞ்சிருக்கிறேன்னு சொன்னா இந்த பிள்ளைக்கு தான். அப்போ அதை கண்டிப்பா எடுத்து போடணும். அவவும் நிறைய சொல்லியிருந்தா, அவ ஃபோன் பண்ணி அவங்களோட வீட்டுல நிறைய பேர் வந்திருந்ததாம். இந்த வெள்ளத்துக்கு தங்களோட வீடு இல்லாட்டி வெள்ளமா மூழ்கிறதாம். இந்த முறை வந்து நிறைய பேர் வந்திருந்தாம். ஆஹ் அவைக்கும் சந்தோஷம். இப்ப வந்தோடனே காய்ச்சி கொண்டிருந்தா. ஆஹ் இப்ப அங்கதான் வந்திருக்கேன். அப்ப என்ன மாதிரி இந்த கதைச்சி எப்படி இந்த பிள்ளைகள்லாம் இருக்காங்க கதைச்சிட்டு ஒரு சந்தோஷமா ஒரு வீடியோ ஒன்று எடுப்பேன். ஆஹ் கண்டிப்பா என்ன தொடர்ச்சியா பாருங்க. நான் உங்களை எல்லாம் விட்டுட்டு போக மாட்டேன். ஆஹ் நீங்கள் எல்லாரும் சப்போர்ட்டிவா இருங்க. இப்ப வந்து நாங்க வந்தோடனே பார்த்தா தம்பி தான் கதவை திறக்க வந்தேர். அப்புறம் அம்மா வந்தாவோ குளிக்க வார்த்தை இருந்த நீங்க குளிக்க வார்த்தை.
ஓமாக்கா, குளிக்காத்துக்கு.
பிறகு நாங்கள் வந்துட்டு பிறகு உடுப்பெல்லாம் எடுத்து போட்டுட்டு அவங்களுக்கு பவுடர்லாம் போட்டு வெளிக்கிட்டு இந்த வந்திருக்காங்க. அப்போ நான் இந்த வீடியோவை இப்போ கதைக்கக்குள்ளே வந்து இப்போ வந்து அங்கே எங்கேயும் போயிட்டு வேலை செஞ்சுட்டு இந்த வந்திருக்கேன். இப்போ இதை கதைச்சு பார்ப்போம். ஹாய், வணக்கம்.
வணக்கம் அக்கா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
என்ன சமைச்ச நீங்க?
சோறு சமைச்சேன் அக்கா, மீன் வாங்கி சமைச்சு சாப்பிட்டு பிள்ளைகளையும் வச்சுட்டு நீங்கள் வரக்குள்ளானாக்கா குளிக்காத்து வலிக்கிட்டு இருந்தேன்.
ஆ ஆ அப்போ சரி, சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டீங்க, நீங்களும் சாப்பிட்டீங்க.
ஓமாக்கா. ஓ சாப்பிட்டோம்.
வேலைக்கு போனீங்களாண்டி?
இன்றைக்கு வேலைக்கு போகலக்கா.
ஆ லாஸ்ட்டாக போவோம் நீங்கள்?
ஞாயிற்றுக்கிழமை போனோம், போனேன் ஞாயிற்றுக்கிழமை.
ஞாயிற்றுக்கிழமை அந்த வேலை ஒவ்வொரு கிழமையில ஒருக்கா தான் வருது என்ன
ம் இல்லை வேலை இல்லை. ஓ ஒரு கிழமைக்கு ஒருக்கா தான் போயிட்டு வரேன். அது அவங்க அவங்க கோல் எடுத்தால் மட்டும் போவேன்.
போகிறேன்.
ஓ
முக்கியமானது சொல்ல போறா தங்கச்சிக்கு ஒரு வேலை உண்டுங்க. நானே இப்போ அவுட்சங்களடி இதுகளுக்குள்ள பார்த்து எதுவும் அவைக்கு ஏழுமான பொருத்தமான ஒரு க்ளீன் பண்ற மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை வீட்டு வேலைகள் எதுவும்னு சொன்னாலும் அவைக்கு ஒரு ஒவ்வொரு நாளும் போய் வாரேன்னு சொன்னாலும் சரி, இல்லை ஒரு கிழமையில ரெண்டு தரம் மூணு தரம் அப்படின்னு சொன்னாலும் போய் செய்வீங்கன்னு.
ஓமாக்கா, நான் செய்வேன்.
இப்போதைக்கு வந்து அந்த பிள்ளை வந்து ஒவ்வொரு கிழமை கிழமைக்கு ஒருக்கா அவங்க கூப்பிட்டாங்கன்னு சொன்னா அந்த வீட்டுல போய் அவங்களோட வீட்டுல தேவையான வேலைகளை செஞ்சு கொடுத்து கொண்டு தான் அவங்களோட அந்த செலவு எல்லாத்தையும் எடுக்கிற மாதிரி சொன்னா. அது என்ன மாதிரி உங்களுக்கு காணுமா இருக்குதா?
என்ன செய்யறக்கா, அன்றைக்கு என்ன வேலைக்கு போனால் கொஞ்சம் காட்டாதக்கா.
அவங்க கோல் எடுக்கிற நேரம் தானே போயிட்டு வரோம்.
ம் ம் ம்
இப்போ அவங்க கோல் எடுக்காட்டி போக மாட்டோம். வீட்டில் தான் பிள்ளைகளை வச்சுட்டு தான் கஷ்டம் தானே அக்கா யோசிச்சுட்டு இருக்கோம்.
எதுவும் ஒரு வேலை உங்களுக்கு கிடைச்சா நல்ல மேனே.
நல்ல மக்கா. அது நான் ஓ ஒரு அஞ்சு மணிக்குள்ளே போய் வர மாதிரி ஒரு வேலை.
ம் பார்ப்போம். ம் அஞ்சு மணிக்குள்ள வீட்டை வர மாதிரி என்ன?
ஓ ஓ
ஆ அப்போ அது மாதிரி எங்கேயும் இருந்துச்சுன்னு சொன்னால் இந்த நம்பரை கொடுத்துருப்பேன் தானே, கண்டிப்பாக கால் பண்ணி சொல்லுங்கள். அப்போ இந்த பிள்ளைக்கு ஒரு வேலையாகும். நீங்கள் கொடுக்குற வேலை உங்களோட வேலைக்கு ஏற்ற சம்பளம் தான் அவை கொடுக்க போகிறீங்க. ஆனால் இந்த ரெண்டு பிள்ளைகள வாழ்க்கையை வந்து அது பெரிய ஒரு வழி நடத்தும். கண்டிப்பாக அப்படியான வேலைகள் இருக்குமென்னு சொன்னால் இதில் அறிவிங்க.
ம்
ம் அப்போ அந்த விஷயம் ஓகே. அப்போ நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் நேற்று என்னோட கைக்குள்ள சொன்னீங்க தானே, அப்போ நானும் ஒரு ஐடியாக்கள்ட்ட சொல்லியிருக்கேன்.
ஓமாக்கா.
கிடைச்சிச்சுன்னு சொன்னால் கண்டிப்பாக சொல்கிறேன்னா சரியா?
சரி அக்கா.
அப்போ நீங்கள் செஞ்சு உங்களை மேற்கொண்டு வழி நடத்துறதுக்கு உதவும்.
சரி. ம் சரி அக்கா.
அதுக்கு பிறகு அப்போ இப்போ சொல்லுங்க, எப்படி இருந்துச்சுங்க மாரி காலத்துக்குள்ள?
நல்லா இருந்துச்சாமாக்கா. போன வருஷம் எல்லாம் நாங்கள் அவதிப்பட்டு தான் தெரிஞ்சு நாங்கள் படுக்கைக்கெல்லாம் ஒரு மூலையில் சுருண்டு தான் படுப்போம். இப்போ எங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் அது எவ்வளோ சந்தோஷம் அக்கா.
உண்மையிலே வந்து சொல்லியிருந்தீங்க முந்தி வந்து போன மாரிக்கு அக்கா மழை வந்தாலாம் உங்களோட வீட்டில் இருக்க பிளேட்டில் வந்து எதுவுமே மிச்சம் இருக்காது, நாங்கள் சாப்பிட்றத விட்டு மற்ற எல்லாத்தையுமே வைக்கிற விட்டு ஏண்டா ஒழுகுற இருக்கையில வே வேறு வீட்டில் தான் போய் இருக்கிற அப்படின்னு மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க.
ஆமாக்கா. ஓ ஆமாக்கா.
அப்போ இந்த மாதிரிக்கு நீங்கள் அதை எப்படி ஃபீல் பண்ணீங்க? ஏற்கனவே உங்களுக்கு இருந்ததுக்கும் இப்போவும் வந்து எப்படி இருக்கீங்க?
இப்போ பரவாயில்லக்கா. எல்லாரும் நாங்களே ஒரு வீட்டுக்கு ஆக்கள் வீட்டை தானக்கா மாறிக்கெல்லாம் போயிடுவோம். ஆனால் சித்தாண்டியில் வெள்ளம் பிடிச்சி தமிழ் எங்களோட வீட்டு ஆட்கள் எல்லாம் வந்து கிடந்தக்கா. எங்களுக்கு ஒரு ச சந்தோஷமாக்கா.
ம் ம்
இப்படி எங்கள் ஒரு அக்கா வந்து எங்களுக்கு ஒரு உதவி செஞ்சு தனாடி எங்களுக்கு ஒரு சந்தோஷம். நாலு பேரும் வந்து படுத்து கிடந்து போக்குள்ளே ஒரு வீடு செஞ்சு தந்தபடியா தானே இந்த நாலு பேரும் உங்களை தானக்கா காய்ச்சி போனாங்க.
உண்மையிலே வந்து நான் சொல்கிறது வந்து என்னை விட இந்த உதவியை செஞ்ச அந்த ஜூகேல இருக்கிற அங்கிளுக்கு தான் இது எல்லாமே போய் சேரும்.
ம்
என்றாலும் அவங்களுக்கு உங்களை தெரியாது, உங்களுக்கு அவங்கள தெரியாது. தொடர்பு படுத்தினதே நான் என்றாலும் அந்த அங்கிளுக்கு தான் முற்று முழுதாக இந்த இடத்துல சந்தோஷம் எல்லாமே அங்கிளுக்கு தான். அங்கிளுக்கு மிச்சம் நன்றி. இப்போ வந்து உண்மையிலே வந்து இப்போ எப்படின்னு சொன்னால் இன்னொரு இடத்துல போயிட்டு நீங்கள் தங்குனதுக்கும் இங்கே வந்து அவங்க தங்குனதுக்கும் அவ்வளோ ஒரு சந்தோஷம் என்ன?
ஆமாக்கா, எங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம்.
நம்ம ஒரு இடம் கொடுக்கமென்று சொல்லக்குள்ள அப்போ அது ஒரு உண்மையில எனக்கு புரிஞ்சு கொள்ளையில.
ம்
இது சுமார் நீங்கள் எத்தனை குடும்பம் இருந்த நீங்கள் இங்கே?
ஒரு நாலு குடும்பம் இருந்துக்கேமாக்கா அந்த வீட்டுக்குள்ளே.
அப்போ நீங்கள் இந்த வீட்லயே இல்லாமல் இருக்க நாலு குடும்பம், நாலு குடும்பம்னு சொல்லக்க ஒரு அஞ்சு பேருன்னு சொன்னாலும் இருபத்தஞ்சு பேருக்கிட்டே இருந்திருக்கீங்க என்ன?
ஓ ம்
ஓகே, அப்போ சந்தோஷம். அப்போ ஓகே தானே என்ன?
ஆமாக்கா.
ம் அப்போ சந்தோஷமா இருக்குது. அப்போ இந்த வீட்டு திட்டத்தை பார்த்துனீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே வந்து அந்த கைமரம் ஓடெல்லாம் வந்து ஒழுகி நிறைய பிரச்சனையாக இருந்தது. அப்போ நான் அந்த வீடியோ செய்யாத காலத்தில் தான் அப்போ நான் நேற்று சொல்லியிருப்பேன் தானே, அதே மாதிரி அப்போ அங்கிள் சொன்னாங்க வீடியோ செய்யலாட்டி பரவாயில்ல, போயிட்டு அந்த உதவியை கொடுங்கன்னு சொல்லி. அப்போ நான் ஃபர்ஸ்ட் நான் எங்களுக்கு ஞாபகம் இருக்கா எப்படி வந்து இந்த வீடு செய்ய காரணம், உங்களுக்கு எவ்வளோ காசு தந்து நான் கையில், அப்புறம் நீங்கள் என்ன சொன்ன இந்த மாதிரி அதை பற்றி சொல்லுங்க.
ஆம்பளை உதவி இல்லைன்னு சொல்லித்தானக்கா உங்கள்கிட்ட சொ சொன்னேன். நாங்கள் எனக்கு எல்லா வேலையும் நீங்களே செஞ்சு தாங்கக்கான்னு. நீங்கள் ரெண்டு லட்சம் வந்திருக்கேன்னு சொன்னீங்கக்கா.
இல்லை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டாக நான் எவ்வளோ வந்திருந்தது உங்களுக்கான உதவி?
ஐம்பதாயிரம் வந்திருந்ததுக்கா.
அது அப்படியே என் கையிலேயே தந்துட்டேன். அப்போ அங்கிள்கிட்ட உடனே சொல்லிட்டேன். இப்போ அங்கே என்ன நினைப்பாங்க தானே, நான் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு எனக்கிட்ட தாரா உனக்கு எனக்கு பயம் மாதிரி. அப்போ நான் சொன்னேன்னு என்ன செய்யணும், அங்கிள் சொன்னாலும் இல்லை இல்லை அந்த பிள்ளை சொல்கிறேன் சரி பார்த்தா அவங்களோட நிலைமை வந்து விளங்குது எனக்கு கதைக்கக்குள்ள, அப்போ நீங்கள் செஞ்சு கொடுங்க, இதோட காசு காணா தானே அப்போ ஐம்பதாயிரம். அதுக்கு பிறகுதானே அவங்க அதை நான் தேவையானது தாரணுன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஓடா வீட்டையே ஒரு லட்சத்தி எழுபத்தி எட்டாயிரம் என்ன என்ன அது மட்டும் செஞ்சு கொடுத்து, பிறகு மோட்டு கட்டு இங்கே இருக்கிறோம் இந்த ஒரு அண்ணா தானே ஒரு அண்ணா அவங்கள கண்டிருக்கீங்களா?
ஓமாக்கா காணோம். ஓமாக்கா. ஓ சித்தாண்டி. ஓ தெரியும்.
அப்போ அந்த அண்ணாக்கள் வந்து செஞ்சு கொடுத்து, பிறகு அங்கிள் சொன்ன விஷயம் வந்து அப்படித்தான் நானும் அங்கிள்கிட்ட சொன்னா இப்படித்தான். என்ன சொன்னா அந்த அவங்க இந்த பிள்ளைய பார்க்கல, இப்போ அவங்க சமைச்சு சாப்பாடு கொடுப்பாங்கன்ற மாதிரி விளங்க இல்லை, அப்போ கஷ்டம் தானே. அப்போ அந்த காசுக்குள்ளேயே தான் அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து எல்லாம் அவங்கள பார்த்து அவங்க வேலை செஞ்சு எல்லாமே அந்த காசுக்குள்ளே செஞ்சு முடிக்கக்கூடியதாக இருந்துச்சு. அப்போ அந்த அளவில் வந்து இந்த பிள்ளைக்கு அந்த உதவியை செஞ்சு கொடுத்தோம். அதுக்கு பிறகு வந்து அந்த சில சில ஓடுகள் ஏதோ வந்து ஒழுகு அந்த அண்ணாக்கள் மோட்டுக்கட்டு கட்டினதுல என்ன உடைஞ்சி கொஞ்சம் உடைஞ்சிட்டுன்னு சொல்லி பிறகு ஒரு ஆக்களை கூட்டி வந்து கொஞ்சம் ஓடு மேண்டி அதில் மாற்றி நீட்டாக கிளியராக செஞ்சு கொடுத்துட்டோம் அதை.
ம்
இப்போ உங்களுக்கு சந்தோஷம் தானே?
ஓமாக்கா சந்தோஷம்.
இல்லை இவிடத்து வாங்கலாம் கதைப்பம்மா. உங்களோட பேர் என்ன?
அஸ்வின்.
அஸ்வின். என்ன இப்போ நீங்கள் சேச்சுக்கு போகிறீங்களா?
வடிவாக்கா நீங்கள் அடிப்பேன்.
ஆ
ஆ சேச்சுக்கு போகிறீங்க. சேச்சில் என்ன சொல்லி தரவங்க?
பதிவு.
படிப்பேன.
ஆ
சரி, அப்போ நீங்கள் வளமையாக கொஞ்சம் வெள்ளம் மாறுதா?
ஆ
உங்களோட வீட்டுக்கு ஒழுகுறதா?
இல்லை.
ஆ முந்தி முந்தி ஒழுகுறதா?
ம் ஆ
ஆ இப்போ என்ன ஒழுகுற இல்லை? ஆ
இல்லை.
இப்போ ஒழுகுற இல்லையா? அப்போ சந்தோஷமா தம்பிக்கு?
ஆ ஆ
ஒழுகுனா கஷ்டமா? எத்தனை வயசு தம்பிக்கு?
ஆறு வயசுன்னு சொல்லுங்களேன்.
வடியா பாருங்களேன், எல்லாரையும் பார்த்து ஹாய் என்று சொல்லுங்க.
ஆறு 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 ஆ
உங்களை இப்போ ஆறு வயசா? என்ன வேணும் தம்பிக்கு?
பிஸ்கெட்டு.
பிஸ்கெட் விருப்பமா?
ஆ
ஆ அப்புறம் என்னடா அப்போ நல்லா சாப்பிடுவீங்களா?
ஆ
என்ன தருவீங்களா? தம்பி கொடுப்பீங்களா?
ஆ
ஆ சரி, அப்போ ஒற்றுமையாக இருக்கணுமே என்ன?
ம்
இப்போ உங்களை இப்போ கனடாவில் இருக்க, சுவிஸில் இருக்க, வெளிநாட்டுல இருந்தெல்லாம் பார்ப்பாங்க.
ம்
இப்போ அந்த மாமாக்கள்லாம் பிறக்கவங்களும் சொக்கெல்லாம் பண்ணி கொண்டு தருவாங்க.
ம் ம் ம்
ஆ ஆ சரி. ஏன்னா இப்போ உங்களுக்கு இந்த வீடு ஒரு மாமா செஞ்சு தந்தவர் இல்ல, ஒரு அப்பப்பா அப்பச்சி மாதிரி தாத்தா, ஒரு தாத்தா செஞ்சு தந்தவர், அவருக்கு thank you சொல்லுவீங்களா?
ஆ ஆ ஆ
சொல்லுங்க பாப்பா.
Thank you சொல்லுங்க, thank you சொல்லுங்க.
வீடு செஞ்சு தந்ததுக்கு thank you தாத்தா.
வாங்கிட்டதா.
சரி, பச்சை அப்படின்னா இன்னைக்கு என்ன சாப்பிட்டீங்க? சோறு என்ன? சரி, பச்சை குடி அப்படி இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ தானே நாங்கள் வந்திருக்கோம். எல்லாத்தையும் இந்த வீடியோ இந்த வீட்டுக்கான எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிட்டோம். வீடியோ எடுக்கலானே கண்ணாலமா. அப்போ ஏற்கனவே சின்ன சின்னதாக வேற ஃபோனில் வீடியோ எடுத்து வச்சிருந்தேன் நாங்கள் தானே. திருத்துறதுக்கு முதல் இருந்த நிலையையும் இப்போ இருக்க நிலையையும் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
வெடிச்சிருக்கேனே,
சில நேரம் சிலாயில் அதில் திறந்திருக்கும், ஓ கைமரம் திறந்திருக்கும்.
இறந்திருக்குமே. ஓ
கலட்டக்குள்ளான் தெரியும் அதில் விளக்க இன்னும் ஆயிடுச்சு. இப்போ பார்க்கக்குள்ள சில விளங்காது, பார்க்கக்குள்ள விளங்காது.
ஓமே.
இப்போ கலட்டக்குள்ள சில நேரம் உள்ளுக்குள்ள கோதுமை இருக்கும், உள்ளுக்குள்ள இறங்கு இருக்கும்.
இப்போ கலட்டி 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 பார்த்து போகணுமே.
ஓ கரையான் திண்டு உள்ளுக்குள்ள கோதுமை இருக்கும், வழியாக அப்படியே இருக்கும், கோதுமை இருக்கும்.
போதுமே இருக்கா? அந்த பார்க்கக்குள்ள கையில் வைக்க கையை பிடிக்கக்குள்ள தெரியும் நொறுங்கும்.
கையை பிடி போல சும்மா பப்படம் போல வரும் கையில கைமரம் தானே.
ம்
கலட்டக்குள்ளான் தெரியும், இப்போ விளங்காது.
இது வரைக்கும் வளைஞ்சு கிடக்கணும். வெளிப்பக்கம் பார்க்கணும். அந்த ஓடு எல்லாம் வந்தாலும் படிச்சிருக்கேன் தான், அந்தெல்லாம் படிச்சிருக்கேன் ஓடு.
ஓ கலட்ட வளைஞ்சிருக்கு. ஓ அதெல்லாம் படிச்சிருக்கு, அதுக்கு படிச்சிருக்கு, இது என்ன இதுக்கு சாதாரண படிச்சிருக்கு,
ஆ ஆ இந்த படிச்சிருக்கிறாப்பா ஓடு.
சாதாரண இல்லாம படிச்சிருக்கு. மற்ற நாங்கள் மேலே சாகரத்தை சொல்லி சொல்லி விட்டுருக்காங்க.
ஓ
அது இது லாஸ்ட்டை வளைஞ்சி மேலுக்கு கோழியும் வளைஞ்சி முட்டெல்லாம் இறங்குன மாதிரி.
அப்படியானே.
ஓ வளைஞ்சி வளைஞ்சி.
ஆனால் இப்போ எல்லாம் கை பார்க்கணும். அது பார்க்குறனாலும் மெதுவாக தான் ஈஸியாக நம்ம ஏறுறது கவனம் ஏறணும்.
ஓ அதான் பக்கமாக இருந்து மெல்ல மெல்ல பார்க்கணும்.
இந்த இது இப்படி கிடக்கு ஏன்னா இவ்வளோ பெரிய ஓட்டை.
இல்லை ஆ இதெல்லாம் உடனே இதெல்லாம் மோட்டு கட்டெல்லாம் ஃபுல்லாக கட்ட வேண்டியிருக்கும்.
ஓ அண்ணே
நாலு மோட்டு கட்டும் கட்டத்தான் புதுசா.
கல்லட்டி கட்டணும் வேணே.
ஓ ஒரு கை பார்க்கண்டா ஃபுல்லாக உடஞ்சி கட்டணும்.
ஓ ஃபுல்லாக கட்டணும்.
அது ஓ மோட்டோடு ஃபுல்லாக மாற்ற வேண்டிய வரும்.
ஆஹா
மற்ற மோட்டு மூளை போய் மோடெல்லாம் கட்ட வேண்டிய வரும்.
கட்ட வேண்டி வரும். மற்ற ஓடுகளும் தேவைப்படும்.
ஓ புதுசாக ஓடுகள் மாற்ற வேண்டிய வரும். ஆனால் எப்படி சொல்லல.
சொல்லல அது இந்த எல்லாம் படிச்சிருக்கேன்.
ஓ கழட்டி பார்த்தாலும் தெரியும்.
ஆனால் இது இந்த இதான ஓடு எடுத்திருக்காங்க போல. எல்லா ஓடும் நடுவாலாம் படிச்சிருக்கு, நடுவாலாம் படிச்சிருக்கு எல்லா ஓடும்.
எல்லா ஓடும் உடஞ்சி உடஞ்சிருக்கும். ஆ இந்த இதுக்கு சாரம் பிடிச்சிக்காங்க இந்த பார்த்தீங்களா?
இங்கே ஓ மனே இந்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஓ
ஓடு கொஞ்சம் லோக்கல் ஓடு உடஞ்சி.
மரமும் பழஞ்ச மாதிரி தான் இருக்கு போல.
அதான் மரங்கள் வளைஞ்சி லாத்த வளைஞ்சிட்டாலும் மேலே இறங்கிடும்.
ஆ ஆ ஆ ஆ
ஓடு கொஞ்சம் தரம் இல்லை ஓடு.
அதான் அந்த எல்லா ஓடையும் பாருங்க நடுவால வெடிச்சிருக்கு இங்கே
ஓ உடஞ்சி உடஞ்சி
நடுவால நடுவால வெடிச்சு போயிருக்குது.
இப்பயும் புல்லுகளுக்கு போட்டிருக்கிறோம்.
அந்த டாய்லெட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் டாய்லெட்டுக்கும் கதவு இல்லை. நீரை நைத்து இது ஒரு தகரத்தால் ஒரு இது ஒன்று தான் வச்சுருக்காங்க. இதெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. மற்ற அப்படி வந்தீங்கன்னு சொன்னால் பின்பக்கம் இது வந்து வீட்டில் பின்பக்கம், வீட்டில் பின்பக்கமும் சரியான ஒரு மோசமான நிலையில் இருக்குது. இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன இருக்குது. இது வந்து உங்களுக்கு நிறுவனத்தால் கொடுத்த வீடு. ஆனால் சரியான மரமும் சரியான ஓடுகளும் பயன்படுத்தப்படலை. அதனாடி சரியான மோசமாக இருக்குது. அதுதான் வேறு ஒன்றும் இல்லை.
இந்த அருகே இது பின்பக்கம். இப்போ பார்த்தா உங்களுக்கு தெரியும்படியா பேலன்ஸ் போர்டெலாம் அடித்து மோட்டு கட்டெலாம் கட்டி ஃபுல்லாக உடஞ்ச உடலெல்லாம் மாற்றி எல்லாம் செஞ்சுருக்குது. இது வந்து டாய்லெட் பக்கம். இது டாய்லெட் பக்கம் ஃபுல்லாக மோட்டுக்கு ஃபீலி எல்லாம் வச்சு சைட்டுக்கெல்லாம் இது செஞ்சு போட்டு எல்லாம் முடிச்சிருக்குது. இந்த இது முன்பக்கம். முன்பக்கத்துக்கும் ஃபுல்லாக எல்லாம் கட்டி பீலியெல்லாம் வச்சு போக்குட்டு கிட்ட மோட்டு கட்டெல்லாம் மடியாக கட்டி எல்லாம் முடிச்சிருக்குது. இது முன்பக்கம். இது அவங்க கடப்புலேருந்து வர நல்ல சைட். அதுக்கும் பேலன்ஸ் போர்டெலாம் புதுசாக போட்டு மோட்டர் எல்லாம் புதுசாக போட்டு எல்லாம் கட்டி வச்சிருக்கு. கட்டி ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இது மண்டபத்துக்குள்ளே, மண்டப சைட்டுக்குள்ளே இப்படி ஃபுல்லாக எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இப்போ ஏற்கனவே வீடியோவில் காட்டுறது உடஞ்செல்லாம் இருந்தது, இப்போ எந்த இதுவுமே இல்லை. அடுத்து சாமி ரூம். சாமி ரூம் நீங்கள் பார்க்கலாம். இந்த இருக்கு சாமி ரூமுக்குள்ளேயும் ஃபுல்லாக எல்லாம் முடித்து ஓடு எல்லாம் போட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. அடுத்தது இது மெட்ட ரூம். இதுக்கும் மோட்டில் எல்லாம் ஓட்ட மாதிரி தெரிஞ்சது, அதெல்லாம் ஃபுல்லாக செஞ்சுருக்காங்க. எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது ஓட்டுற இடைவெளியில் தான் தெரியுது. இந்த இருக்கு இந்த மரமெல்லாம் மாற்றிருக்காங்க. இதெல்லாம் செய்கிறதுக்குரிய மாதிரி எல்லாம் கட்டி எல்லாம் செஞ்சுருக்குது. பீலி தகரம் வச்சுருக்காங்க ஃபுல்லாக. மற்றது இந்த இருக்குது. இது வந்து குசினி. குசினி பார்க்கலாம் நீங்கள். ஓ இதுக்கெல்லாம் மரம் போட்டு புதுசாக அங்கே சைட்டுக்கு ஃபுல்லாக மரம் புதுசாக போட்டு எல்லாம் செஞ்சுருக்குது. இது வந்து தொங்கல் ரூம். இது ஓடு தான். அது அங்கே வெளிச்சம் அப்படி தெரியுது ஓடு. இது தொங்கல் ரூம். அப்படி பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்கும்.
பிறகு இந்த வெள்ளத்துக்குள்ள என்ன செஞ்ச நீங்க? இப்ப சாப்பிட்டு எல்லாமே என்ன மாதிரி?
ஆமாக்கா, சேச்சால எங்களுக்கு சாமான் தந்தக்கா. ஓ, பத்தாயிரம் ரூபாயோட சாமான் தந்தவங்க.
சேச்சால தம்பி சேர்ந்திருக்கிறதாலையா?
ஓ
பத்தாயிரம் ரூபாய் சாமான் என்ன? ஆ, வேற எதுவும் உதவி எதுவும் நிவாரணம் அப்படி தந்தவங்களா?
இல்லைக்கா, இன்னும் இல்லை, ஒன்றும் இல்லை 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 இல்லை.
இந்த ஜிஎஸ் பிரிவுல இருந்து வந்து பதியலையா? பதியலையா? அப்படி கிடைக்கல என்ன? அப்ப சேச்சால தான் வந்து சாப்பிடக்கூடிய மாதிரி இருந்துச்சு என்ன?
ஓ
அப்ப நானும் வந்து இந்த சேச்சை வந்து நிறைய அறிஞ்சிருக்கிறேன். அந்த சேச்சிக்கு போனா சின்னதுலேருந்து நல்லா கவனிப்பாங்களாம், சாப்பாடு எல்லாம் கொடுப்பாங்க, படிப்பு சும்மா சொல்லு கேட்கணும், ஒரு இடத்துல இருக்கணும் சரியா?
ம்
அப்ப படிப்பு அந்த இதெல்லாம் பிள்ளைகள் நல்லா படிச்சா அது அவங்களே சில விளையாட்டு கொள்வாங்களாம். நிப்பாட்டாம தொடர்ச்சி அனுப்புங்க என்ன?
ம்.
அம்மா அங்கே
அம்மா அண்ணாட வீட்டை போய்க்கோக்கா. ஓ ஓ வருவாங்க.
போயிருக்காங்களா? வருவாங்களா? ஆ சரி. அப்போ அம்மாவும் இருக்கிற ஒரு சின்ன உதவியாக இருக்குந்தா நீங்கள் வேலைக்கு போகலன்னு.
ஓமாக்கா. ஓ
ம் சரி. இப்போ உங்களுக்கு வந்து இப்போ வீட்டு விஷயம் ஓகே தானே? இப்போ உங்களுக்கு இதை விட வந்து எதுவும் எங்களால் செய்யணும், யாரும் நினைச்சா செய்யலாமென்று நினைக்கிற விஷயங்கள்?
ஓ ஓமாக்கா, எனக்கு இப்போ என்னன்னு சொன்னால் பிள்ளைகளை வச்சுட்டு வேலைக்கெல்லாம் போகிறேன். எனக்கு எனக்கு இந்த கிணறு கொஞ்சம் கட்டி தர மாதிரி ஒரு உதவி செய்யுங்கக்கா.
ஏன் நமக்கு அதுக்கு என்ன பிரச்சனை
எனக்கு கிணறு இவர் ஏறி அளவு ஏறுவார் அக்கா.
தம்பியா?
ஓ சின்னாலே ஏறுவார்.
அப்போ வெள்ளம் அந்த டைம்ல பதிவா?
அவ்வளோ. ஓ அவ்வளோ சின்ன முழங்காலுக்கு தான் இருக்கு கிணறு.
ஆ ஆ ஆ கவனண்டாப்பா. இது ஏற்கனவே சொல்லியிருக்கலாமே, அந்த வீட்டு விஷயத்துக்கு சொல்லியிருந்தா எதுவும் செஞ்சு பார்த்துருக்கலாமே என்ன?
ஓமாக்கா.
அப்போ கண்டிப்பா இந்த கிணறு ஒன்று செய்யதான். அப்போ வெள்ளம் வந்தா தண்ணி எது கிணறு எதுன்னு தெரியாது என்ன?
தெரியாதுக்கா. இப்பயும் கை போட்டு அள்ளலாமாக்கா தண்ணி?
ஆ ஆ அப்போ அந்த அப்புறம் அந்த டாய்லெட்டுக்கு அந்த தகரம் ஏதோ கேட்டு நீங்க செஞ்சிட்டீங்களா?
அதை அதனாலேயே மூடி வச்சிருக்கேன். இல்லைக்கா.
செய்யலன்னு.
இல்லை.
ம் அப்போ பாப்பம் முடிஞ்சிச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு அதை அந்த உதவியையும் வந்து நம்மளோட உறவுகள் வந்து செஞ்சு தர்ற பட்சத்தில் உங்களுக்கு செஞ்சு தரேனே.
சரிக்கா.
ம் அப்போ அந்த கிணத்தை போய் பார்ப்போம் என்ன எப்படி இருக்குன்னு கவனமா.
ஆமாக்கா.
இஞ்செல்லாம் என்ன இருக்குது? சும்மா வெறும் மணலா?
ஓ இந்த இதுதானக்கா.
வெள்ளம் வந்ததா?
ஓ
அவடுத்த பக்கத்துல நிறைய கிணறு.
அது மூடி இருக்கேனக்கா.
கடவுளே, மேலே மூடி வச்சிருக்கீங்களா?
ஓ
ஆ ஆ ஆ இவ்வளோ தான் இருக்கு என்ன கண்ட கால் முழங்காலுக்கு இல்லையே பிள்ளை.
ஓ ஓ அவரே ஏறுவாரக்கா.
அதானே பயந்தாப்பா. அப்ப எப்படி என்னத்துல இந்த தண்ணி படுக்கிறீங்க?
ம் அந்த அடி பைப்பில் தானக்கா தண்ணி குடிக்கிற பாவிக்கிறதெல்லாம்.
ஆ ஆ ஆ ஆ குடிக்கிற மாதிரி என்ன?
ஓ
இப்போ இது தெரியாத யாருமே ரெண்டு அஞ்சு இவ்வளோத்துக்கு தண்டை கிணறு. இது நிறைய தூக்கி வச்சிருக்கேன் சாமான், இல்லாட்டி எடுத்து காட்டலாம்.
ஓ
இருக்கட்டும், தேவையில்ல அப்புறம் வச்சுதான். இவ்வளோத்துக்கு தான் இருக்கு. இங்க பாருங்க. அப்ப இந்த கிணறை வந்து இப்ப உடைக்க தேவையில்ல, அதுக்கு மேல உயர்த்தி கட்டணும் என்ன, கொஞ்சம் கட்டு ஒரு கொஞ்சம் வேலை இருக்கு என்ன.
கட்டலாமா? ம்
இதை செஞ்சு கொடுக்கலுமான ஆட்கள் யாரும் பார்த்தா உண்மையா வந்து இப்ப அந்த வீடுன்றதை விட அது பயங்கரமான விஷயம். இஞ்சால பக்கத்துல நிறைய பேர் அந்த கிணத்துக்கு விழுந்து சின்ன பிள்ளையெல்லாம் இறந்து அப்படியெல்லாம் இருக்கு என்ன.
ம்
இதை செஞ்சு கொடுக்கலுமான்னு சொன்னா யாரும் பார்த்தா. அடுத்து அந்த டாய்லெட்டையும் கொஞ்சம் காட்டி விடுங்களா? எங்க இருக்கு டாய்லெட்? கதவு இல்லையா?
இல்லை,
இப்ப என்னன்னு போற நீங்க?
ஒரு தாரத்தை வச்சுட்டு
நான் வாரேன். அப்படியே இந்த வளவஞ்சு அலங்க மட்டும் இருக்குது.
ஆ கூட்டி கொண்டு கட்டவா?
ஆ தொங்கல் மட்டுமா? கொண்டு வந்துருமா?
வாங்க. ம்
ஆ இப்போ என்னன்னு சொன்னால் அந்த கிணத்தை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு, போய் பார்த்துட்டு வந்தேன். நானும் தான் பார்த்தேன். அப்போ அந்த பிள்ளை சொன்னால் முழங்காலுக்குண்டு. அப்படி இல்லை, ஒரு கால்ற அந்த கொலுசு போகிறதோட கொஞ்சம் மேலுக்கு தான் இருக்குது அந்த கிணத்துல. இது அது ஒரு நாலு அடி ஒரு அஞ்சு அடி என்னன்னா மேலே உயர்த்தி கட்டலாம். அப்போ இல்லை கொட்டு மாதிரி ஒரு கொட்டு அப்படி வச்சா தான் சரியா வரும். இன்னொன்று வந்து இப்போ வந்து எனக்கு எடுத்தவ எல்லாம் சரியா நிற்கக்குள்ள அக்கா இதை யாரும் செஞ்சு தரையிலுமா, இதை மட்டும்தான் எனக்கு வேறு எதுவும் இல்லாட்டி பரவாயில்லைன்னு சொன்னால் இது வந்து பிள்ளைகள் பயமா இருக்கு. தம்பியாக்களை ஓடி போகிறாங்க, அதுக்கு மேலே ஏறுறாங்க. அப்போ எனக்கு செஞ்சது இப்போ விழுந்துட்டாங்கன்னு சொன்னால் ஒன்றும் செய்யலை. வெள்ளமும் அந்த கிணத்து இதுவும் தெரியாம இருக்குது. அப்படியே மழை வெள்ளம் வந்தாவாம். அப்ப அதை சொல்லியிருந்தா கிணத்தை பார்த்துனீங்கன்னு சொன்னா அந்த சி அந்த காலளவு இவ்வளோத்துக்கு தான் இருக்குது. அப்ப அது வெள்ளம் வந்துச்சுன்னு சொன்னா வெள்ளமும் கிணறும் கிட்டத்தட்ட அப்படியே தாண்டுருமா. தம்பியாக்கள் போய் காலை வச்சா விழுந்துருவாங்க, சும்மாவே ஏறுறாங்களாம். இப்ப வந்து தகரத்துகளை அந்த பலகையில வச்சிருக்கீங்களா அதெல்லாம் வச்சு போட்டு அடைச்சி வச்சிருக்காங்க.
ஓமாக்கா, பல தகரமெல்லாம் போட்டிருக்கோம்.
பாவிக்க இல்லாம என்ற பயந்தானே பிள்ளைக்கு விழுந்துட்டா, அதை மட்டும் செஞ்சுதாங்கன்னு சொல்லி இப்ப இந்த உதவியை மட்டும் செஞ்சிருந்தா எனக்கு பிள்ளைகள ஒரு பாதுகாப்புக்கு ஆஹ் மிச்சம் ஒரு உதவியா இருக்கும். வீடுன்றது உண்மையிலேயே ஒரு பெரிய ஒரு விஷயம்.
ஓமாக்கா, எனக்கு இந்த வீடு செஞ்சதே பெரிய விஷயமாக்கா. எங்களுக்காக வேர்வை சிந்தி கஷ்டப்பட்டு எங்களுக்காக உதவி செஞ்ச அந்த அப்பா எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும். எனக்கு இந்த வீட்டை செய்து தந்த மாதிரி எனக்கு ஒரு இந்த கிணத்தையும் கொஞ்சம் செஞ்சு தந்தீங்கன்னா பெரிய ஒரு உதவியாக இருக்கும். எப்படின்னாலும் எனக்கு ஒரு இதே மா இதே ஒரு உதவியாக செஞ்சு தாங்க. ரெண்டு பிள்ளைகளை விட்டுட்டு வேலைக்கு போகிறதெல்லாம் சரியான கஷ்டம். பயந்து பயந்து தான் வேலை செய்கிறேன்.
ஆ
என்ன கிணத்துக்கு விழுந்துருவாங்களோ, விளையாடுற டைமெல்லாம் பயம்தான். என் வீட்டில் இருந்தால் கொஞ்சம் பயம் காட்டாது. வேலைகளுக்கு அங்கங்கே போனாலெல்லாம் பயம். கதவை பூட்டி போட்டு ஆட்களை விட்டு போட்டும் எங்கள் கடைகளுக்கு எங்கே போகிறந்தாலும்.
அழக்கூடாது அழக்கூடாது. சரி சரி ஓகே. அப்ப தம்பி க குழப்படி பண்றாருன்னு பசிக்குதோ தெரியல.
ம்
நான் கண்டிப்பா பார்ப்போம். என்ன உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு உதவி கிடைச்சா நான் வந்து செய்கிறேன். அதுக்கு முதல்ல வந்து உண்மையிலேயே இந்த வீடை செஞ்சு கொடுத்து இன்றைக்கு இங்கே வந்து ஆஹ் இது மாதிரி பேசுகிறோம்னு சொன்னால் இதுக்கு வந்து யூகேயில் இருக்கிற அங்கிள் தான் காரணம். அப்போ அவங்களுக்கு வந்து உண்மையிலேயே முதற்கண் நன்றி அங்கிள்.
ம்
என்னோட கூட நாள் வந்து மற்ற நிறைய நான் யூடியூப் செஞ்சதுலேருந்து எடுத்து பேசுறேன் அங்கிள் இல்லை. இந்த பிள்ளையோட வீடியோ பார்த்துட்டு லாஸ்ட்டாக தானே நான் வேடதை போட்டதுக்கு அப்புறம் வீடியோவே போட இல்லை. அப்போ அதுக்கு பிறகு எடுத்தவங்க தான் அந்த அங்கிள். அவங்க உடனே எடுத்து என்னை நம்பி வீடியோ செய்யாடி பரவாயில்ல போய் இந்த பிள்ளைக்கு இந்த உதவியை செஞ்சு கொடுங்கன்னு என்னை நம்பி அந்த பொறுப்பை தந்தவங்க. அதை நான் சரி வர செஞ்சுட்டேன். அந்த நம்பிக்கைக்கும் இந்த பிள்ளைக்கு செஞ்சு கொடுத்த உதவிக்கும் மிச்சம் நன்றி அங்கிள். உண்மையிலேயே உங்களை நானும் இந்த பிள்ளையும் மறக்க மாட்டேன். உண்மையிலேயே வந்து உங்களோட பிள்ளைகள், உங்களோட குடும்பம், உங்களோட பரம்பரை எல்லாமே வந்து எப்பயுமே இந்த நோய் நொடியும் இல்லாமல் நல்லா இருக்கிறதுக்கு இறைவன் வந்து ஆசீர்வதிப்பார். இந்த உதவி மட்டும் இல்லாமல் நீங்கள் இதை விட நிறைய உதவிகள் எங்களோட செய்யணும். எப்பயுமே சப்போர்ட்டிவாக இருக்கணும். உங்களுக்கு கடவுள் வந்து இந்த பிள்ளைக்கு செய்து கொடுத்த உதவிக்காமண்டி நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். எப்பயுமே கவனமாக இருங்க uncle. Thank you thank you so much. நீங்கள் இந்த அங்கிளுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நான் எங்களுக்காக இவ்வளோ உதவி செஞ்ச அந்த அப்பாவுக்கு அவர் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கணும், சந்தோஷமா அவர் ஃபேமிலியோட சந்தோஷமா இருக்கணும். அதே போல் நீங்களும் எங்களுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு ஓடி அங்கே ஓடி இங்கே ஓடி சாமான் நிறைவு செஞ்சு தந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அக்கா. நீங்களும் சந்தோஷமா உங்களோட ஃபேமிலியோட நல்லா இருக்கணும். எங்களுக்காக கஷ்டப்பட்ட அந்த அப்பா அவங்களோட ஃபேமிலியும் நல்லா இருக்கணும் சந்தோஷமா.
உண்மையிலே இந்த இடத்த பிள்ளை சொல்ல எனக்கு ஒரு ஞாபகம் வருது. இங்கே வேலை செஞ்சவங்க ஏன்னா வந்து ஒழுங்கு தானே அந்த வண்டி வந்து இங்கே உள்ளுக்கு வரலையாம். அதுக்கப்புறம் இடையில இருந்து தூக்கி தான் வந்தவங்க என்ன ரவிவர்மன் அப்படியெல்லாம் வந்து உதவி செஞ்சு தந்தாங்க. அவங்க காசுக்கு செஞ்சாலும் ஆஹ் வந்து அந்த அளவுக்கு கண்டு எடுக்க இல்லை. இப்போ அவங்களும் அவங்களுக்கும் நன்றி கூறுறேன் இந்த இடத்துல. தம்பி வந்து குழப்படியா இருக்கார், பசி வந்துட்டா.
ஓ மக்கா,
அப்ப இந்த வீடியோ அப்போ முடிச்சு கொள்வோம். என்ன நீங்க எதுவும் சொல்ல நினைக்கிறீங்களா?
இந்த வீடியோ பார்க்குறாக்கள் இந்த கிணத்தை கொஞ்சம் எங்களுக்கு ஒரு உதவி செய்யுங்க.
ஓகே, அப்போ அந்த வீடியோவை முடிச்சு கொள்வோம். உண்மையிலேயே எனக்கு ஒரு சந்தோஷமான வீடியோவும் நான் நேற்று போட்டதுக்கு பிறகு வந்து இந்த வீடியோ வந்து முத முதல்ல உதவி செஞ்ச வீடியோ எடுத்திருக்கேன். இது மாதிரி நிறைய உதவிகள் செய்யணும். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நிறைய பேர் இருக்காங்க. அதுக்கு யாரும் நிவாரணம் கொடுக்கறதுக்கு எதுவும் உதவி செய்யறதுக்கு முன் வருவீங்கன்னு சொன்னாலும் கண்டிப்பாக வந்து கால் பண்ணி சொல்லுங்க. அவங்களுக்குரிய உதவிகளையும் நம்ம செய்வோம். அது போல வந்து இந்த பிள்ளைகள் இருக்கா, இவக்கு தேவையான உதவிகளையும் செய்யறதுக்கு முன் வர நீங்க வந்து என்னோட நிறைய பேர் சப்போர்ட்டிவா இருக்கிறீங்க, அதையும் செய்து கொடுப்போம் என்று சொல்லிக்கொண்டு ஏதோ ஒரு வகையில் இந்த காணொளி வந்து நல்ல காணொலியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறேன். பிடிச்சிருக்கும்னு சொன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம ஆர்ஜே டிலான்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோல உங்களுக்கு உடனுக்குடனே வரும். கண்டிப்பா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, அப்ப முடிச்சுக்கொள்வோம். பாய்.